அத்தை, கௌரிக்கு வளைகாப்பு பண்ணி வச்சு அவள் மாமனார் வீட்டிலேருந்து அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்து தலைப்பிரசவம் பார்த்துட்டோம்னா அவளை பழைய கௌரியை நம்மளால் மாற்ற முடியும்.
ஆமாம்மா, கௌரிக்கு தலைப்பிரசவத்தை நாம நடத்துறதா முறை. அதனால பாபுவும் அவங்க அப்பாவும் கௌரி இந்த வீட்டுக்கு வர நிச்சயமா சம்மதிப்பாங்க.
அத்தை, நம்ம உடனே சுப்பிரமணிய சாரை பார்த்து இதை பற்றி பேசுவோம்.
தேவையில்லை, வளகாப்பு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். அவங்க மாமனார் வீடு தேடி வந்து கௌரிக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கிற வரைக்கும் அந்த வீட்டு பக்கம் வர வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. அதையெல்லாம் மறந்துட்டு மானம் கெட்டு போய் நிக்க சொல்றீங்களா?
அத்தை, வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? குடும்பம்னா கோபதாபம் சண்டை சச்சரவெல்லாம் இருக்கிறது சகஜம்தான். அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வீட்டு பொண்ணுக்கு செய்ய வேண்டிய நல்லது நம்ம செய்யாமல் விட்டா எப்படி? கௌரிக்கு இது தலைப்பிரசவம், நாம தானே பார்த்தாகணும்.
இல்ல, நீங்க என்ன நியாயம் தர்மம் சொன்னாலும் நான் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன். தப்பான ஒருத்தனை காதலிச்சு கல்யாணம் பண்ணி அவளே அவ தலையில மண் அள்ளி போட்டுக்கிட்டா. தெரிஞ்சோ தெரியாமலையோ நான் அன்னைக்கே தலைமொழிகிட்டேன். அது உண்மையாவே இருந்துட்டு போட்டோம். நான் எங்கேயும் வர தயாரா இல்ல.
என்னம்மா இப்படி பேசுற? அண்ணாமலை அப்ப ஆயிரம் கோபதாபம் வெறுப்பு விரோதம் இருந்தாலும் எல்லாரையும் மதிக்கணும், நல்லது கெட்டதை முன்ன நின்னு செய்யணும்னு சொல்வாரு. அப்பா இருந்திருந்தா இப்படி விட்டுருப்பாரா சொல்லு? அம்மா, கௌரி சின்ன பொண்ணுமா, அவளுக்கு என்ன தெரியும் சொல்லு? அவ தெரியாம மண்குதிரைய நம்பி ஆத்துல இறங்கிட்டா. தான் ஏமாந்து போயிட்டோமேங்கிற கோவத்துலதான் அவ நம்ம மேல வெறுப்ப காட்டுறா. அதுக்காக நாம அவளை அப்படியே போட்டுன்னு எப்படி விட்டுற முடியும்? உனக்கு பாபு வீட்டுக்கு வர விருப்பம் இல்லைன்னா விட்டுரு, நானே இவரும் போயிட்டு வந்துடுறோம். அவங்க வளக்காப்ப நடத்துறோம், கௌரிய பிரசவத்துக்கு அனுப்புறோம்னு சம்மதிச்சா நீ வா. என்னங்க, அம்மா இப்படிதான் பேசுவாங்க, அப்புறம் அவங்களே வருத்தப்படுவாங்க. நீங்க வாங்க, நான் போய் பேசிட்டு வந்துடலாம்.
உங்களுக்கு தான் முகுந்தன் நான் thanks சொல்லணும்.
எதுக்கு?
ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடந்த எனக்கு வெளியில ஒரு அற்புதமான வாழ்க்கை இருக்குன்னு புரிய வச்சதுக்கு.
அதுக்கு முதல்ல நான் தாங்க உங்களுக்கு thanks சொல்லணும்.
நீங்க எதுக்கு எனக்கு thank பண்ணணும்?
இது வரைக்கும் புக்கை பத்தியும் மியூசிக்கை பத்தியும் டிஸ்கஸ் பண்றதுக்கு எனக்கு யாருமே இல்லை. ஆனா இப்ப முதல் முதல்ல நீங்க எனக்கு கிடைச்சிருக்கீங்க, அதுக்கு தான். அதுவும் நம்ம வேவ் லென்த் இந்த அளவுக்கு ஒத்து போகுன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஹலோ அம்மா. ஆ ஆமாம்மா, நான் முகுந்தனோட தான் இருக்கேன். ஆ சரி, நீங்க போயிட்டு வாங்க. ஓகே. அம்மா கோயிலுக்கு போறாங்களா? அதான் சாவி பக்கத்து வீட்டுல கொடுத்துட்டு போறேன்னு சொன்னாங்க.
Nice song.
என்ன சொல்றீங்க?
இல்ல, உங்க ரிங் டோன்ல நீங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கிற சாங்கை பத்தி சொன்னேன்.
அதான் it's my favourite song. அதுவும் வைரமுத்து சார் எழுதி ராஜா சார் மியூசிக் பண்ணது.
என்ன இருந்தாலும் மியூசிக்கை விட இந்த சாங்ல வைரமுத்தோட டாமினேஷன் தான் அதிகமா இருக்கும். வசந்தங்கள் வாழ்த்தும் பொழுது உனது கிளையில் பூவாவேன், இலையுதிர் காலம் முழுவதும் மகிழ்ந்து உனக்கு வேறாவேன். அந்த லைன் இருக்கே, ஒவ்வொரு முறையும் கேட்கும்போது என்னை அப்படியே சிலிர்க்க வச்சிடும்.
How sweet. எனக்கும் இந்த லைன்ஸ் ரொம்ப பிடிக்கும். It's a romantic.
எனக்கு அதை லவ்வா பார்க்க முடியல. ஒவ்வொரு முறையும் பூவோ இலையோ கீழே உதிரும் போது தான் உயிரை கொடுத்து மரத்தை காக்குது. என்ன ஒரு பாசம்னு தோணும்.
ஃபண்டாஸ்டிக். நீங்க சொன்னது அப்படியே மரத்தின் பாஷைகள்ங்கிற புக்ல எழுதியிருக்கு. நீங்க படிச்சது இல்லையா?
ம் ஆனா சுந்தர ராமசாமியின் புளிய மரத்தின் கதையில இத மையமா வச்சு எழுதியிருப்பாரு.
நானும் படிச்சிருக்கேன். அதே மாதிரி கோவி மணிசேகரோட கருவேப்பிலை மரம் படிச்சிருக்கீங்களா? இப்போ அந்த கதையை படிச்சா எனக்கு அழுகையா வந்துரும்.
அப்படியா?
அந்த கதைக்கும் என் வாழ்க்கைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. கோவி மணிசேகரோட கருவேப்பிலை மரம் படிச்சிருக்கீங்களா? இப்போ அந்த கதையை படிச்சா எனக்கு அழுகையா வந்துரும்.
அப்படியா?
அந்த கதைக்கும் என் வாழ்க்கைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு.
அந்த கதையோட ஹீரோயின் கருப்பு. ஆனா அவ அந்த ஊருக்கே ரொம்ப ராசியான பொண்ணு. அவ கையாலதான் எல்லா விசேஷமும் தொடங்குவாங்க. அவ ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த மாங்கல்யத்தை தான் அந்த ஊர் பொண்ணுங்க எல்லாம் கட்டிப்பாங்க. ஆனா அவளுக்கு மட்டும் கல்யாணமே நடக்காது. வந்த மாப்பிள்ளைங்க எல்லாம் அவ கருப்புன்னு சொல்லி அவளை அவாய்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் அவ மனசு நொந்து போய் அவ வளர்த்த கருவேப்பிலை மரத்திலேயே அவ தூக்கு போட்டுப்பா. அவள மாதிரி தான் என்னோட வாழ்க்கையும். கட்டின தாலியை திரும்பி வாங்கிட்டு ஒருத்தன் ஓடிட்டான். இதுக்கு மேல ஒரு கொடுமை ஒரு பொண்ணு வாழ்க்கையில வேணுமா முகுந்தன்? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த ஹீரோயின் மாதிரியே நானும்.
ஸ்வேதா, ஸ்வேதா, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமா யோசிக்கிறீங்க? ஸ்வேதா ப்ளீஸ், முதல்ல கொஞ்சம் அலறத்தை நிறுத்துறீங்களா?
சாரி முகுந்தன்.
நீங்க இப்படி நடந்துக்கிறது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. உங்களுக்கு இருக்கிற நாலேஜ் மெச்சூரிட்டியை வச்சு நீங்க ரொம்ப தைரியமான பொண்ணு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க இவ்வளவு கோழையா? இப்படி சொல்றதுக்கு எனக்கு வருத்தமா தான் இருக்கு. ஆனா எனக்கு வேற வழி தெரியல. சாரி.
தப்பில்ல முகுந்தன். எனக்கு நானே டெய்லி கண்ணாடி பார்த்து சொல்லிக்கிற வார்த்தைய இப்ப நீங்க என் முகத்துக்கு நேரா சொல்லிருக்கீங்க. இந்த புக்ஸ் ரசனை எல்லாமே நானே போட்டுக்கிட்ட வேஷம் மாதிரி எனக்கு சில சமயம் தோணும். இதெல்லாம் தாண்டி அடி மனசுல ஒரு சாதாரண பொண்ணா எனக்கு இருக்கிற வேதனை எல்லாம் நான் யார்கிட்ட சொல்ல முடியும் முகுந்தன்?
உங்க மனநிலை எனக்கு புரியுது. ஆனா இவ்வளவு தன்னம்பிக்கை இழந்து நீங்க இருக்கக்கூடாது. வலிப்புங்கிறது ஒரு வியாதியே இல்ல. அதனால உங்களை தவிர வேற யாருக்கும் எந்த பாதிப்பும் வரப்போறது இல்ல. சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்தா உங்களுக்கு சரியாயிடும். அந்த நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு வரணும். நீங்க நமக்கு சரியாயிடும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சரியாயிடும். நீ எது நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய்ன்னு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. நீங்க படிச்சிருப்பீங்க.
யாரோ ஒருத்தன் உங்களை ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு நிராகரிச்சுட்டு போயிட்டாங்கிறதுக்காக அதே மாதிரி தான் ஒட்டுமொத்த ஆண்களும் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறது ரொம்ப தப்பு. உங்களை புரிஞ்சுக்கிறவன், உங்களை நேசிக்கிறவன் கண்டிப்பா ஒரு நாள் உங்களை தேடி வருவான். அவனை சந்திக்கும் போது பகிர்ந்துக்கிறதுக்கு நல்ல விஷயத்தையும் சந்தோஷமான தருணங்களையும் சேர்த்து வைங்க. அதை விட்டுட்டு இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு என்ன ஸ்வேதா, இப்ப ரிலாக்ஸ் ஆயிட்டீங்களா?
ம், போலாமா?
சரி வாங்க.
நீங்க கிளம்புங்க, நான் ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேன்.
அதனால என்ன, உங்களை நான் அனுப்பிட்டே போறேன். ஆட்டோ, இவங்களை பாரதி நகர்ல விட்டுருங்க. போங்க, நாளைக்கு பார்க்கலாம்.
Thank you so much for your advice. உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் முன்னாடியே சந்திக்காம போயிட்டேன். வரேன்.
வணக்கம் சார்.
நாங்க யாரும் உங்க வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நீங்க அவ்வளவு சொல்லியும் நாங்க இப்ப வந்திருக்கோம்.
அதுக்காக நாங்கள் பிரச்சனை பண்ண வந்திருக்கோமோன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு நல்ல விஷயத்துக்கு பர்மிஷன் கேட்டு வந்திருக்கோம் சார். நான் நேரடியாக விஷயத்துக்கே வந்துடுறேன். நம்ம கௌரிக்கு இது ஏழாவது மாதம். முறைப்படி உங்கள் வீட்டில் வச்சு வளகாப்பு நடத்தி தலைப்பிரசவத்துக்கு தாய் வீட்டுக்கு எங்கள் கூட அனுப்பி வைக்கணும். நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா பார்வதி அத்தையை கூட்டிகிட்டு வந்து என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் செஞ்சிடுவோம்.
நீங்க பெரியவங்க, உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல. நீங்க சம்மதிச்சு அனுமதி தரணும்.
அம்மா கௌரி, இங்க வாமா.
இந்த பார்மா கௌரி, உனக்கு முறைப்படி வளகாப்பு நடத்தி தலை பிரசவத்துக்கு தாய் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு இவங்க கேக்குறாங்க. நீ என்னம்மா சொல்ற?
அப்பா, அவங்க கேக்குறாங்கன்னு நீங்களும் பேசிட்டு இருக்கீங்க. என் பொண்டாட்டியை நான் யார் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். கௌரி டெலிவரியை நம்ம வீட்டுல வச்சு நம்ம செலவுல நான் தான் பார்ப்பேன். என் பொண்டாட்டியை பாத்துக்க எனக்கு தெரியும். அவங்கள வேலையை பார்த்துட்டு போக சொல்லுங்க.
தம்பி, கௌரி உங்க பொண்டாட்டியா இருக்கலாம், ஆனா அவ எங்க வீட்டு பொண்ணு. எங்க வீட்டு பொண்ணுக்கு செய்ய வேண்டிய சடங்கை நாங்க செஞ்சாகணும். ஏன்னா இது எங்க கௌரவ பிரச்சனை. பெரியவங்க நாங்க பேசிட்டு இருக்கோம், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்களேன்.
நீங்க பேசி முடிவெடுத்தாலும் என் பொண்டாட்டியை நான் அனுப்ப மாட்டேன்.
தம்பி, வரமுறைன்னு ஒன்று இருக்கு.
மாமா போதும், என் வளகாப்ப நீங்க யாரும் நடத்த வேண்டாம். அதை என் மாமனார் நடத்துவாரு. மாமா நீங்க நடத்துவீங்கல்ல?
நான் நடத்த மாட்டேன்னு ஏமா சொல்ல போறேன்? இவங்க வீடு தேடி வந்து கேக்குறாங்க. உன் மனசுல என்ன இருக்குன்னு தான் நான் கேட்டேன். பிரசவத்துக்கு நீ இந்த வீட்டுல தான் இருக்கிறேன்னு சொன்னா உனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நான் செய்யாம விட்டுடுவேனாமா?
போதுமா? நல்லா கேட்டுக்கிட்டீங்கல்ல? என் வளகாப்ப என் மாமனார் நடத்துவாரு. நீங்களா கிளம்புங்க.
கௌரி,
நான் உங்ககிட்ட எதுவும் பேச தயாரா இல்ல. நீங்க கிளம்புங்க.
கௌரி, நீ உன் மனசுல என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கங்கிறது எனக்கு தெரியும்.
என்ன பேசுறீங்க? தெரியும் தெரியும்னா என்ன தெரியும்?
நீங்க என்ன மனசுல நினைச்சிட்டு பேசுறீங்க? ரஞ்சினி அக்கா எதுக்கு உங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு எனக்கும் தெரியும்.
கௌரி தலைப்பிரசவத்தை எங்க வீட்டுல வச்சு பார்க்கணும்னு நினைச்சோம். அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறானா நாங்க என்ன பண்ண முடியும்? என்னங்க வாங்க போலாம், இதுக்கப்புறம் அவ இஷ்டம். வாங்க.
இதுக்குதான் பெரியவங்க பேச்ச கேட்கணும், அவங்க வார்த்தை கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கணும்னு சொல்றது. இப்ப போய் அவமானப்பட்டு வந்து நிக்கிறீங்கல்ல.
அத்தை, இதை நாங்கள் அவமானமாக நினைக்கல. கௌரிக்கு தன்னம்பிக்கை கொடுத்து தன்மானத்தோட வாழறதுக்கு தயார்படுத்தி வந்ததாக தான் நினைக்கிறேன்.
அது சரி, தன்மானத்தை அடகு வச்சுட்டு வந்துட்டு இப்படி ஒரு விளக்கம் தேவையா?
அம்மா, இது அடகு வைக்கிறது இல்ல, விட்டு கொடுத்து போறது. நாங்க அங்க போனதால நல்ல விஷயம் தான் நடந்துச்சு. அவங்க வீட்டுல வச்சு அவங்க மாமனாரு பிரமாதமா கௌரி வளக்காப்பு நடத்துறதா முடிவு பண்ணிருக்காரு. இது நல்ல விஷயம் தானே, நடக்கட்டும். நாம போய் கலந்துகிட்டு கையோட கௌரியை கூட்டு வந்துருவோம்.
என்னடி பேசுற? திரும்ப திரும்ப அவளை கூட்டிட்டு வர்றதுலயே குறியா இருக்க. அவ இங்க வர வேண்டான்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்க.
கிருஷ்ணா, நீ சொல்லு, இப்ப இருக்க சூழ்நிலையில கௌரி எங்க கூட்டிட்டு வந்து பிரசவம் பாக்குறது நல்லதா, இல்ல அவங்க வீட்லயே பாத்துக்கிட்டோம்னு விட்டுறது நல்லதா? அண்ணாமலையப்பா கௌரியை நல்லபடியா வாழ வைக்கிறது உன்னோட பொறுப்புன்னு சொல்லிருக்காரு, மறந்துடாத.
ஆமாம்மா, அக்கா சொல்றது நியாயம் தானே. முதல் பிரசவம் நியாயப்படி நம்ம தானே அதை பார்க்கணும்.
டேய், அவ சொல்றா இவ சொல்றான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காத. இருக்கிற பிரச்சனையில கௌரி இங்க கூட்டிட்டு வந்தா மேல மேல பிரச்சனை தான் அதிகமாகும்.
கிருஷ்ணா, கடைசியா நீ உன் முடிவை சொல்லு. அப்பா சொன்ன வார்த்தையை நீ மதிக்க போறியா இல்லையா?
ஏய், திரும்ப திரும்ப அவனை ஏண்டி இழுக்கிற? அவர் சொன்னார்னா கௌரிக்கு நாம ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்போம்னு தானே சொன்னாரு. அவளா தேடிக்கிட்ட வாழ்க்கைக்கு நாம என்ன பண்ண முடியும்? இவளாவே இவ தலையில மண்ணள்ளி போட்டுக்குவான்னு யாருக்கு தெரியும்?
கிருஷ்ணா, நான் முடிவா சொல்றேன், அம்மா விட்டா இப்படியே பேசிட்டே இருப்பாங்க. கௌரி வளக்காப்புக்கு நாம எல்லாரும் போறோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் அவளை கையோட இங்க கூட்டிட்டு வரோம். இதுல எந்த மாத்தமும் கிடையாது. அம்மாவை நீ சமாதானப்படுத்திக்கோ. என்னங்க, வாங்க போலாம்.